வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மத்திய வங்கியில் இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ள இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அர்ஜுன் மகேந்திரனிடம் பெறப்படும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்காவும் கைது செய்யப்படுவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தில் கடந்த இரண்டு வாரங்களில் மாத்திரம் பதினாறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று இந்திய சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவிலிருந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று பேரும், சீனாவிலிருந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு பேரும், இத்தாலியிலிருந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பது பேரும் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளன. சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் முகமாக நாட்டின் சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் நோக்கில் பல வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி களுகங்கை, மாகுருகங்கை, ஜீன்கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றன. அத்துடன் குடாகங்கையில் சிறிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த ஆறுகளை அண்டிய தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளன. இணைந்த வடக்கு கிழக்கில் தமிழர்களின் உரிமைகளை பெறுவதற்காக tamil மக்கள் ஒன்றாய் வாக்களிக்க வேண்டும் என tamil தேசிய பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளர் பாவன அரியேந்திரன் தெரிவித்துள்ளார். முள்ளியவளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற பாவன அரியேந்திரனின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், அரசியல் தலைவர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேயிலை பயிரிடப்படாத அரசாங்க மற்றும் தனியார் காணிகளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் தொழிலற்ற இளைஞர்களுக்கும் வழங்கி அவர்கள் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றப்படுவார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ருவன்வெல்லவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிறுதோட்ட உரிமையாளர்கள் மற்றும் அவர்களின் பங்களிப்பை தேயிலை உற்பத்திக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பேன். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தருவதாக கூறி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தந்துள்ளன. மோசடி மற்றும் போலி வாக்குறுதிகளை வழங்குகின்றன. ஆகவே எமது ஆட்சியில் தேயிலை பயிரிடப்படாத அரசாங்கம் மற்றும் தனியார் காணிகளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் தொழிலற்ற இளைஞர்களுக்கும் வழங்கி அவர்கள் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றப்படுவார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நினைத்தபடி நாட்டில் சுற்றுப்பயணம் செல்கிறார். அடியாட்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒப்பந்தங்களை வழங்கி லாபங்களை பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன. மக்கள் ஏழ்மைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்று வேளை உணவு உண்ண முடியாத மக்கள் வாழ்கின்றனர். இந்த நாட்டில் ஏழ்மையிலிருந்து மக்களை மீட்டெடுக்கின்ற யுகத்தை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி உருவாக்குவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வடமாகாண இளைஞர்கள் தம் மீது நம்பிக்கை வைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களனியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய இலங்கை என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் தொடர்ந்தும் உள்ளோம். வடக்கு கிழக்கு ஒன்றிணைய கூடாது என்ற நிலைப்பாட்டு தம்மிடம் உள்ளது. காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்கள் வழங்கப்படக்கூடாது என்ற கொள்கையே பேணப்படுகிறது. ஏனைய கட்சிகளை போன்று தேர்தல் காலங்களில் நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக கொள்கைகளை மாற்றப் போவதில்லை. இது வடக்கு இளைஞர்களுக்கு நன்கு தெரியும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நண்பர்களை பாதுகாத்துக் கொண்டு மக்களின் மீது வரிக்கு மேல் வரியை சுமத்தும் தற்போதைய பொருளாதார யுகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாவலப்பிட்டி நகரில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஐந்தாவது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மூலம் தொழிலாளர் வர்க்கத்தின் இ டி எஃப் இ பி எஃப் நிதியை கொள்ளையடித்து முதல் தர செல்வந்தர்களை பாதுகாக்கும் ஆட்சியே நாட்டில் காணப்படுகிறது. நாட்டின் தலைவர் மக்களின் மீது அதிக வரி சுமையை சுமத்திக் கொண்டு செல்கிறார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் பிரகாரம் அவ்வாறு செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டாலும் அது மக்களை ஏமாற்றுகின்ற கருத்தாகும். அந்த நிபந்தனைகளில் அவ்வாறான எந்த ஒரு விடயமும் குறிப்பிடப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் ஒருவருக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாயை தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி வேட்பாளர் செலவிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளின் முடிவுகளை விட மக்களின் தீர்மானமே முக்கியமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். திஸ்ஸ மகாரம விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனது கொடுக்கல் வாங்கல்கள் மக்களுடன் உள்ளன. எனது கொள்கைகளும் மக்கள் சார்ந்ததாகவே உள்ளன. மக்களுக்கு சேவை செய்வதே எமது நோக்காகும். அவ்வாறு இல்லாமல் கட்சி தாவும் அரசியல்வாதிகளுக்கு சேவை செய்வது எமது நோக்கமல்ல. நாடு எதிர்நோக்கியுள்ள பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான வேலை திட்டங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிடப்படும் எனவும் நவால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
யாழ் சிறைச்சாலையில் கைதி ஒருவர் திடீரென சுகவீனம் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பன்னிரண்டை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய குறித்த நபர் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான வழக்கில் யாழ் நீதிமன்றம் உத்தரவின் பேரில் சிறை வைக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த கைதிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் பின்னர் சிறைச்சாலை அதிகாரிகளின் கண்காணிப்பில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனை யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளதுடனும் சம்பவம் தொடர்பில் யாழ் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பங்களாதேஷில் மூடப்பட்ட பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. அரச வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டு முறைமையை சீர்திருத்த கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள் மற்றும் மோதல்கள் காரணமாக கடந்த மாதம் பதினேழாம் தேதி முதல் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மூடுவதற்கு அந்த நாட்டு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தன. இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு மேலாக மூடப்பட்ட பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை நேற்றைய தினம் மீண்டும் திறக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்ததாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதி கட்டத்தை அடைந்துள்ளதாக அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளார். அங்குள்ள அதிகாரிகளை சந்திப்பதற்கு முன்னதாக ஊடகங்களிடம் கருத்துரைத்த அவர், காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இது ஒரு தீர்க்கமான தருணமாகும் என குறிப்பிட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு, அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்கும் இதுவே கடைசியான வாய்ப்பு எனவும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளரான டொனால்டு ட்ரம்பை விடவும் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டன் போஸ்ட் நடத்திய கருத்து கணிப்பில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸுக்கு தற்பொழுது ஏனைய நாடுகளிலிருந்தும் ஆதரவு வலுப்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.